அதிகப்படியான புகழ் கொடுத்துட்டீங்க, அதிகப்படியான பணம் கொடுத்துட்டீங்க, சொகுசான வாழ்க்கை கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேல நீங்க எனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்ல, அதிகப்படியான அன்பையுமே கொடுத்துட்டீங்க, அதனால நான் உங்களுக்கு இன் ரிட்டர்ன் ஏதாவது செய்யணும்னு சொல்லி தான் நான் அரசியலை தேர்வு செஞ்சேன் அப்படின்னு சொன்னாரு. இதே போல விஜய் அவர்களுக்கு நல்லாவே தெரியும் தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். ஒருவேளை அது மைனஸா இருந்தாலும் கூட அந்த மைனஸ் அவர் எப்படி பிளஸ்ஸா மாத்தினார் அப்படின்றதுமே நல்லா தெரியும். நான் மீண்டும் பதிவு பண்றேன், விஜய் உடன் நெருங்கி பழகக்கூடிய நபர்கள் சொல்வதெல்லாம் என்னன்னா, ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி 1000 முறை யோசிப்பாரு. ஆனா இறங்குனதுக்கு அப்புறம் அந்த விஷயத்துல வெற்றி வாகை சூடாம திரும்ப மாட்டாரு. ஒரு போர்க்குணம் கொண்ட ஒரு மனிதன் தான் அவரு அப்படின்னு அவங்க எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு சான்று அவருடைய சினிமா பயணம். சினிமால ஆரம்ப கட்ட காலத்துல எவ்வளவு இன்னல்களை சந்திச்சு அவர் இந்த இடத்துக்கு வந்தாரு. இவ்வளவு பேசுறாங்க இன்னைக்கு அரசியல்ல வந்து அவர் வந்து விஜயெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டாரு, ஒரு ரவுண்ட்ல ஓடிடுவார் அப்படின்னு. ஏதோ இன்னைக்கு மட்டும்தான் இவங்க பிரச்சனை கொடுக்குற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சுறான்ற ஒரு படம், காவலன்ற படம், இந்த படத்துல எல்லாம் இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் அன்னைக்கு அவருக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுத்துச்சு, எவ்வளவு அவரை அச்சுறுத்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தலைவான்ற ஒரு படம் டைம் டு லீட்னு போட்டாரு. அந்த படத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா அந்த படத்துல ஒரு தலைவனா உருவெடுக்கிறாரு. ஒரு படம் அது ஒரு கற்பனை. அந்த கற்பனை காட்சியில நடிக்கக்கூடிய விஜய் தலைவா டைம் டு லீட்னு போட்டாரு. அதை பார்த்து பயந்து போய் நடுங்கி போய் அன்றைய ஆளும் அரசாங்கம் அவர் அந்த அளவுக்கு அடக்குமுறை ஏவுச்சு அவரோட படத்தை ரிலீஸ் பண்ண விடாம தடுத்தாங்க. படத்துல நடிக்கும் போதே அவருக்கு அவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்திருக்காங்க. இப்ப உண்மையிலேயே களத்துக்கு வந்திருக்கிறார் அரசியல்ல. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருச்சு இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிடம் தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கு, ஒரு நல்ல தலைவர்கள் இல்ல. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், பொதுமக்கள், தாய்மார்கள் இவங்க எல்லாரும் நமக்கு ஆக பெரும் ஆதரவு கொடுக்குறாங்க. அதை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணணும், அதை எப்படி வந்து பாலிடிக்ஸ்ல வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேவை செய்யணும் அப்படின்னு அவர் வந்திருக்கிறாரு.